தலைப்பு செய்திகள்.
நல்லூரில் வாள்வெட்டு தாக்குதல், ஐவர் கைது. முல்லைத்தீவு ஊடக மையத்தின் தலைவரிடம் 7 மணி நேர விசாரணை. போதைப் பொருளுடன் இலங்கையர் ஒருவர் மலேசியாவில் கைது. வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த. 10 மாதங்கள் குழந்தையை சுமந்து பிரசவிக்கக்கூடிய மனித உருவ ரோபோக்கள்.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நல்லூர் பகுதியில் நேற்றிரவு ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 5 பேர் கொண்ட குழுவினால் குறித்த வாள்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய 5 சந்தேக நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணனிடம் 7 மணித்தியாலங்கள் விசாரணை நடத்தப்பட்டுள்ளன. கடந்த 7ஆம் திகதி கணபதி பிள்ளை குமணனிற்கு பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் நேற்று காலை 9:30 மணிக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தின் அலம்பில் காவல் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக அவர் சென்றிருந்தார். விசாரணைக்காக அழைக்கப்பட்ட குமணன் சட்டத்தரணி நடராஜா காண்டிபனுடன் விசாரணைக்கு முன்னிலையாகி இருந்த நிலையில் சுமார் 10 மணியளவில் ஆரம்பித்த விசாரணை 7 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய இலங்கையர் ஒருவர் மலேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். மலேசியாவின் புக்கின் தெம்பன் பகுதியில் வைத்து 2 மலேசிய பிரஜைகளுடன் குறித்த இலங்கையரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பினெங் குற்றப்புலனாய்வு பணியகத்திற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வீடொன்றில் நடத்தி செல்லப்பட்ட போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தை சுற்றி வளைத்த போதே இந்த சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். ஹெரோயின் உட்பட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டதாக மலேசிய ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து 4 சொகுசு கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட 3 சந்தேக நபர்களும் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம வீதியிலுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற சடுதியான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்லம், வாகனங்கள் மற்றும் தனிப்பட்ட பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்தும் சட்ட மூலம் ஒன்றை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் தன்னிடமிருந்து பறிபோய்விடும் என்பதன் காரணமாக அதற்கு முன்னதாகவே அங்கிருந்து வெளியேற மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ளார். தற்போதைக்கு கொழும்பு மற்றும் அண்டிய பிரதேசங்களில் அவர் வசிப்பதற்கு பொருத்தமான இடம் ஒன்றை தேடி கண்டறிவதில் அவரது பாதுகாப்பு பிரிவு மற்றும் தனிப்பட்ட பணியாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதாள உலக குழு நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள அமைப்பை விட சிறந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று மாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் இந்த குற்றங்களை அடக்குவதற்கு தாம் பணியாற்றி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். சில பாதாள உலக குழு நடவடிக்கைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் சில அரசியல் ஆசீர்வாதங்களையும் சில காவல்துறை அதிகாரிகளின் ஆதரவையும் பெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தை நிலைநாட்டுவதில் எந்தவித அரசியல் செல்வாக்கும் இல்லை என்றும் அரசியல் சூழல் மிகவும் நன்றாக உள்ளது என்றும் கூறிய காவல்துறை மா அதிபர் எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ தன்னிடமிருந்து ஒருபோதும் உத்தரவுகள் வராது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை கடந்த ஏப்ரல் மாதம் விதித்தார். அதன்பின் வரி விதிப்பை நிறுத்தி வைத்து இந்தியா உள்ளிட்ட நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை அமெரிக்கா நடத்தியது. இதில் இந்தியா அமெரிக்க பிரதிநிதிகள் குழுக்களிடையே 5 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆனால் உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக எதிர்வரும் 25ஆம் திகதி முதல் 29ஆம் திகதி வரை 6வது சுற்று பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக அமெரிக்க பிரதிநிதிகள் குழு டெல்லிக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்தால் இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிப்பதாக ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்னர் அறிவித்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு அபராதமாக மேலும் 25% வரியை விதித்துள்ளார். இந்த அபராத வரி எதிர்வரும் 27ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரி பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை கிடையாது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் 25ஆம் தேதி தொடங்குவதாக இருந்த இந்திய அமெரிக்கா இடையேயான பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவின் இந்திய வருகை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த 6வது சுற்று பேச்சுவார்த்தை வேறு திகதியில் நடத்த திட்டமிடப்படலாம் என்ற தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. வர்த்தக பேச்சுவார்த்தைகளை ரத்து செய்வதற்கான அதிகாரப்பூர்வ காரணம் வெளியிடப்படவில்லை. புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படவிருந்த நிலையில் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் நியூயார்க்கின் புரூக்ளினில் உள்ள ஒரு இரவு விடுதியில் நேற்று அதிகாலை மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லவுஞ்சில் நடைபெற்ற இந்த சிறிய சண்டை துப்பாக்கி சூடாக மாறியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திலிருந்து போலீசார் 36 தோட்டாக்கள் மற்றும் ஒரு துப்பாக்கியை மீட்டுள்ளனர். இறந்தவர்களில் மூவரும் ஆண்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் 8 பேர் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. மர்ம நபர்களை தேடும் பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. கர்ப்பம் தரித்து 10 மாதங்கள் குழந்தையை சுமந்து பிரசவிக்கக்கூடிய மனித ரோபோக்களை சீன விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்கின்றனர். சிங்கப்பூரில் உள்ள நான்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் ஜாங் கெங் பெங் தலைமையிலான குழு உலகின் முதல் கர்ப்ப ரோபோவை உருவாக்கி வருகின்றது. சீன ஊடக அறிக்கைகளின்படி கர்ப்ப ரோபோக்கள் தற்போது கிடைக்கும் இன்குபேட்டர்களுடன் தொடர்புடையவை அல்ல. இந்த கர்ப்ப ரோபோக்கள் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் செயற்கையாக உருவாக்கப்பட்ட கருப்பைகளை கொண்டுள்ளன. செயற்கை அம்னோடிக் திரவத்தால் நிரப்பப்பட்ட இந்த செயற்கை கருப்பை மனித கருப்பை போலவே செயல்படுகின்றது. நிஜ வாழ்க்கையில் கருத்தரித்தல் முதல் பிரசவம் வரை முழு செயல்முறையும் கர்ப்ப ரோபோக்கள் கருப்பையில் நடைபெறுகின்றது. கருப்பையில் குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குழாய்கள் மூலம் வழங்கப்படுகின்றன. உண்மையில் இந்த செயற்கை கருப்பை ஒரு புதிய முறை அல்ல என்று டாக்டர் ஜாங் தெரிவித்துள்ளார். விஞ்ஞானிகள் முன்னர் பயோபெக் என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட செயற்கை கருப்பையின் உதவியுடன் ஒரு ஆட்டுக்குட்டியை பெற்றெடுத்ததாக அவர் விளக்கியுள்ளார். இந்த பயோபேக் தொழில்நுட்பத்தை மேலும் மேம்படுத்துவதன் மூலம் கர்ப்ப ரோபோக்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. கர்ப்ப ரோபோக்களின் மாதிரி அடுத்த ஆண்டு தயாராக இருக்கும் என டாக்டர் ஜாங் மேலும் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1920 பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கும் சட்டம் மூலம் ஐக்கிய அமெரிக்காவில் கொண்டுவரப்பட்டது. 1938 அமெரிக்காவின் நியூயார்க்கையும் கனடாவின் ஒன்டாரியோவையும் இணைக்கும் சென்ட் லாரன்ஸ் ஆற்றின் மேலாக 1000 தீவுகள் பாலம் அமெரிக்க ஜனாதிபதி ருசவெல்ட்டினால் திறந்து வைக்கப்பட்டது. 1950 பெல்ஜியம் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் யூலியன் லாகூட் வலதுசாரிகளால் படுகொலை செய்யப்பட்டார். 2008 பாகிஸ்தான் ஜனாதிபதி பெர்வேஸ் முஷரப் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டதை அடுத்து அவர் பதவி துறந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.